Hi friends, welcome to Myexam hundred. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி ஒரு காலையில் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். TNUSRBலேருந்து எட்டாயிரத்தி எண்ணூறுக்கு மேற்பட்ட போலீஸ் வேலைக்கு ஆள் எடுக்கிறாங்க அப்படின்னு. ஸோ ஸோ இப்போ அதுக்கான Official Notification வந்தாச்சு. அது மட்டும் இல்லாமல் தகவல் கையேடும் வந்தாச்சு. ஸோ இந்த ரெண்டு பிடிஎஃப்பும் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். ஸோ டவுன்லோட் பண்ணிக்கோங்க. நோட்டிஃபிகேஷனில் பேசிக் டீட்டெயில் இருக்கும், அதை பற்றின விவரம் எல்லாமே அந்த தகவல் கையேட்டில் இருக்கும். ஸோ ரெண்டுத்தையும் நீங்கள் பார்க்கணும். ஸோ Official Notification வந்தாச்சு. ஸோ இன்னமும் ஃபுல் டீட்டெயில்ஸ் முழுமையான தகவலை இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். ஸோ இது நீங்கள் ஆன்லைனில் தான் அப்ளை பண்ண போகிறீங்க. ஸோ எட்டாம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். மொத்தம் எட்டாயிரத்தி எண்ணூற்றி இருபத்தாறு காலிப்பணியிடம் இருக்குது. ஸோ இது காவல்துறையை பொறுத்த வரைக்கும் இரண்டாம் நிலை காவலர். ஸோ அதில் வந்து ரெண்டாயிரத்தி நானூற்றி அறுபத்தஞ்சு பெண்கள் அல்லது திருந திருநங்கைகளுக்கு இருக்குது. ஸோ தமிழ்நாடு சிறப்பு காவல் படை. ஸோ அதில் வந்து ஐயாயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு காலி பணியிடங்கள் ஆண்களுக்கு மட்டும் இருக்குது. ஸோ அடுத்து சிறைத்துறையில் வந்து இரண்டாம் நிலை சிறை காவலர் பொறுத்த வரைக்கும் ஆண்களுக்கு நூற்றி எண்பத்தாறு, பெண்களுக்கு இருபத்தி ரெண்டு காலி பணியிடம் இருக்குது. தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் துறையில் ஆண்களுக்கு நூற்றி தொண்ணூத்தோரு காலி பணியிடம் இருக்குது. சம்பளத்தை பொறுத்த வரைக்கும் பதினெட்டாயிரத்தி இரநூறுலேருந்து ஐம்பத்தி ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரம். ஸோ கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் மினிமம் டென்த்து நீங்கள் பாஸ் பண்ணியிருக்கணும். மேக்ஸிமம் எவ்வளோ நாள் படிச்சிருக்கணும், ஆனால் மினிமம் கட்டாயம் டுவெல்த்து டென்த்து பாஸ் பண்ணியிருக்கணும். ஸோ நீங்கள் தமிழ் மீடியமோ இங்கிலீஷ் மீடியமோ எலிஜிபிள் தான். ஆனால் வந்து நீங்கள் தமிழை ஒரு பாடமாக வந்து எடுத்து படிச்சிருந்துருக்கணும். பத்தாம் வகுப்பில் தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படிச்சிருக்கணும். அப்படி படிக்கலனாலும் நோ ப்ராப்ளம் தான். ஏன்னா நீங்கள் வேலைக்கு சேர்ந்த பிறகு ரெண்டு வருஷத்துக்குள்ளே டிஎன்பிஎஸ்சி நடத்தக்கூடிய இரண்டாம் நிலை தமிழ் தேர்வில் நீங்கள் பாஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. வயது வரம்பு பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப தெல்ல தெளிவாக கொடுத்துட்டாங்க. இதில் யாருக்குமே டவுட் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஸோ பொது பிரிவினர் பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அன்றைக்கி கணக்குப்படி பதினெட்டுலேருந்து இருபத்தி நாலு, அதாவது பதினெட்டு கம்ப்ளீட் ஆகிருக்கணும், இருபத்தி நாலுக்குள்ளே இருக்கணும். ஸோ ஒவ்வொரு பிரிவினருக்கும் எந்த டேட்டுலேருந்து எந்த டேட்டுக்குள்ளே அவங்க இருக்கணும், பிறந்திருக்கணும், அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ பொது பிரிவினரை பொறுத்த வரைக்கும் ஒன்று ஏழு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தஞ்சுலேருந்து ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி ஒன்று அந்த டேட்டுக்குள்ளே அவங்க பிறந்திருக்கணும். ஸோ அதே மாதிரி பிசி எம்பிசி டிஎன்சிக்குனா பதினெட்டுலேருந்து இருபத்தி ஆறு, எஸ்சி எஸ்டி எஸ்டிஏ அவங்களுக்குனா பதினெட்டுலேருந்து இருபத்தி ஒம்பது. ஸோ அனைத்து பிரிவு சேர்ந்த ஆதரவற்ற விதவைகளுக்குனா பதினெட்டுலேருந்து முப்பத்தஞ்சு. ஸோ இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்திருக்கணும், அந்த டீட்டெயிலும் கொடுத்துருக்காங்க. ஸோ செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒரு டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டு நான் எலிஜிபிளான்னு கேட்காதீங்க. இதுலேயே டேட் ஆஃப் பர்த் கொடுத்துட்டாங்க. இந்த டேட்லேருந்து இந்த டேட்டுக்குள்ளே பிறந்தவங்க அப்ளை பண்ணலான்னு சொல்லிட்டாங்க ஒவ்வொரு இதுக்கும். ஸ்போர்ட்ஸ் கோட்டாவை பொறுத்த வரைக்கும் பத்து பர்சன்டேஜ் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த விவரம் எல்லாமே அந்த தகவல் கையேட்டில் இருக்குது. ஸோ அதை பின்னால் பார்ப்போம். மொத்தம் அங்கீகரிக்கப்பட்ட விளையாட்டாக வந்து ஒரு பதினஞ்சு விளையாட்டை கொடுத்துருக்காங்க. இந்த பதினஞ்சு விளையாட்டில் நீங்கள் வந்து இந்த நோட்டிஃபிகேஷன் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி ஒரு அஞ்சு வருஷத்துக்கு உள்ளால படிவம் ஒன்று அல்லது படிவம் ரெண்டு அல்லது படிவம் மூணை நீங்கள் வாங்கியிருக்கணும். ஸோ அதில் ஏதாவது ஒன்று நீங்கள் அப்ளை பண்ணும்போது அப்லோட் பண்ணணும். ஸோ அடுத்து பத்தாம் வகுப்பு கல்வி தகுதியை நீங்கள் தமிழ் மீடியத்தில் படிச்சிருந்தீங்க அப்படின்னா பிஎஸ்எம் சர்டிஃபிகேட் நீங்கள் வைக்கலாம். உங்களுக்கு இருபது சதவீதம் இடஒதுக்கீடு இருக்குது. உங்களோட டென்த்து மார்க் ஷீட்லேயே மீடியம் ஆஃப் இன்ஸ்ட்ரக்ஷனில் வந்து தமிழ் மீடியம் இருந்துச்சுன்னா நீங்கள் அதே வச்சுக்கலாம். இல்லைன்னா நீங்கள் தனியாக பிஎஸ்சிஎம் சர்டிஃபிகேட் நீங்கள் படித்த ஸ்கூலில் போய் வாங்கிக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ப்ரைவேட்டில் டென்த் எழுதியிருந்தாலும் உங்களுக்கு பிஎஸ்சிஎம் சர்டிஃபிகேட் வேணும், நீங்கள் அப்ளை பண்ண நினச்சிங்கன்னா நீங்கள் வந்து அதுக்கு ஒரு அட்ரஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ அதில் போய் நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த நோட்டிஃபிகேஷனில் ஆறாவது பக்கத்தில் சி இதில் இருக்குது. ஸோ அடுத்ததாக பதவி முன்னுரிமையை பொறுத்த வரைக்கும் பெண்கள் மற்றும் திருநங்கை விண்ணப்பதாரர்கள் ஆயுதப்படை ஏஆர் காவலர் பதவிக்கு முன்னுரிமை அளிக்கலாம். அதாவது அவங்க அதுக்கு எலிஜிபிள்.
ஸோ அடுத்து ஆண் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தமிழ்நாடு சிறப்பு காவல் படை டிஎஸ்பி இருக்குல்ல, அதுக்கு வந்து ஆண்கள் மட்டும் தான் எலிஜிபிள். ஸோ அடுத்து ஆண்கள் மற்றும் பெண் விண்ணப்பதாரர்கள் சிறை காவலர் ஜெயில் வார்டன் பதவிக்கு எலிஜிபிள் தான். ஆண்கள் பெண்கள் வந்து சிறை காவலர் பதவிக்கு எலிஜிபிள். ஸோ அடுத்து ஆண் விண்ணப்பதாரர்கள் மட்டுமே தீயணைப்பாளர் பதவி ஃபயர்மேனுக்கு ஆண்கள் மட்டும் தான் எலிஜிபிள். திருநங்கை விண்ணப்பதாரர்கள் வந்து சிறை காவலர் பதவிக்கு not eligible. பெண்கள் மற்றும் திருநங்கை விண்ணப்பதாரர்கள் டிஎஸ்பி போஸ்ட்டுக்கு not eligible. அதாவது முன்னுரிமை அளிக்க தகுதியற்றவர்கள், நீங்கள் முன்னுரிமையை சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணும்போது நீங்கள் ஒரு பதவியோ ஒன்றுக்கு மேற்பட்ட பதவியை நீங்கள் விண்ணப்பிக்கலாம். அது எந்த வரிசையில் உங்களுக்கு வேணும்னு நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துக்கலாம். ஸோ எக்ஸாம் பேட்டர்ன் பொறுத்த வரைக்கும் ரிட்டன் டெஸ்ட்டு எண்பது மார்க் நடக்குது. ஸோ இதை பற்றின எல்லா விவரமும் நம்ம பின்னால் பார்க்கலாம், சிலபஸ் எல்லாமே. ஸோ அடுத்து ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டு. ஸோ இதுக்கு வந்து மார்க் கிடையாது, ஆனால் நீங்கள் தகுதி பெறணும். ஸோ அடுத்து உடல் தகுதி தேர்வு இருக்குது. அதுக்கப்புறம் உடல் திறன் போட்டி இருக்குது. அந்த உடல் திறன் போட்டிக்கு பதினஞ்சு மார்க்கு. ஸோ இதை பற்றின விவரம் பின்னால் அந்த ஜம்பிங் அதெல்லாம் இருக்குது. ஸோ அடுத்து சிறப்பு மதிப்பெண்ணை பொறுத்த வரைக்கும் அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. நீங்கள் வந்து என்சிசி, என்எஸ்எஸ் இந்த மாதிரினா இது ஜாயின் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா. எழுத்து தேர்வை பொறுத்த வரைக்கும் எண்பது மார்க்கில் பொது அறிவு பொறுத்த வரைக்கும் ஐம்பது, உளவியல் பொறுத்த வரைக்கும் முப்பது, சைக்காலஜி டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் முப்பது கொஸ்டின், முப்பது மதிப்பெண். எல்லாமே அப்ஜெக்டிவ் டைப்பில் தான் இருக்கும். ஒரு மணி நேரம் இருபது நிமிஷம் டைம் உங்களுக்கு எக்ஸாமுக்கு. ஸோ நெகட்டிவ்லாம் கிடையாது. ஸோ குறைஞ்சபட்சம் நீங்கள் இருபத்தெட்டு மதிப்பெண் எடுக்கணும் எண்பதுக்கு. ஸோ நெக்ஸ்ட் லெவல் ரிட்டன் முடிஞ்சு ஃபிசிக்கலுக்கு நெக்ஸ்ட் லெவல் போகிறதுக்கு ஒன் is to five ratio, மொத்த வே வேகன்சியில் ஒன் is to five ரேஷியோவில் ஆளை எடுப்பாங்க. ஸோ அதனால் கூடிய வரை நீங்கள் அதிகமான மார்க் எடுக்க ட்ரை பண்ணுங்கள். ஃபிசிக்கல் மெஷர்மெண்ட்டை பொறுத்த வரைக்கும் ஜென்ரல், பிசி, எம்பிசி, டிஎன்சி அவங்களுக்குன்னா குறைஞ்சபட்சம் நூற்றி எழுபது சென்டிமீட்டர் ஆண்கள் வந்து ஹைட் இருக்கணும். அதே இந்த எஸ்சி எஸ்டி அந்த ஆண்கள் வந்து நூற்றி அறுபத்தேழு சென்டிமீட்டர் ஹைட் இருக்கும். செஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் சாதாரண நிலையில் எண்பத்தொன்று, விரிஞ்ச நிலையில் அஞ்சு சென்டிமீட்டர், ஸோ எண்பத்தாறு சென்டிமீட்டர் இருக்கணும். ஸோ பெண்களை பொறுத்த வரைக்கும் அதே பொது பிரிவினர் பிசி, எம்பிசி, டிஎன்சி கேட்டகரி எல்லாத்துக்குமே நூற்றி ஐம்பத்தொம்போது சென்டிமீட்டர் மினிமம் இருக்கணும். எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கேண்டிடேட்னா நூற்றி ஐம்பத்தேழு சென்டிமீட்டர் ஹைட்டு மினிமம். ஸோ உடல் தகுதி தேர்வை பொறுத்த வரைக்கும் ஆண்கள் ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தூரத்தை வந்து ஏழு நிமிஷத்தில் ஓடி கடக்கணும். பெண்கள் மற்றும் திருநங்கைகள் வந்து நானூறு மீட்டர் தூரத்தை ரெண்டு நிமிஷம் முப்பது செகண்டில் வந்து ஓடி முடிக்கணும். எக்ஸர்வீஸ்மேன்னா ஆயிரத்தி ஐநூறு மீட்டர் தான் எட்டு நிமிஷத்தில் ஓடி முடிக்கணும். ஸோ இந்த மேலே உள்ள போஸ்ட்டை நீங்கள் செலக்ட் ஆனால் தான் அடுத்த ஸ்டேஜுக்கு போவீங்க. அடுத்து உடல் திறன் போட்டி. ஸோ இதில் வந்து ஆண்களை பொறுத்த வரைக்கும் கயிறு ஏறுதல், நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல், நூறு மீட்டர் அல்லது நானூறு மீட்டர் ஓட்டம். ஸோ இதில் நடக்கும். பெண்கள் திருநங்கைகளுக்கு நீளம் தாண்டுதல், கிரிக்கெட் பந்து எறிதல் அல்லது குண்டு எறிதல், நூறு மீட்டர் அல்லது இரநூறு மீட்டர் ஓட்டம். ஸோ இந்த ஸ்டேஜில் எல்லாமே ஒவ்வொரு போ நீங்கள் ப்ராசஸ் பண்ணும்போது நீ குறைஞ்சபட்சம் ஒரு நட்சத்திரம் மதிப்பெண்ணாட்டம் எடுக்கணும். ஸோ அதெல்லாம் பின்னால் பார்ப்போம். ஸோ அசல் சான்றிதழை பொறுத்த வரைக்கும் என்னென்ன சான்றிதழ்லாம் சரி பார்ப்பாங்க அப்படிங்கிற டீட்டெயில் இந்த பேஜில் கொடுத்துருக்காங்க. பதினோராவது பேஜில் செக் பண்ணிக்கோங்க. ஃபைனல் செலெக்ஷன் எப்படி இருக்குது? எழுத்து தேர்வு, அதுக்கப்புறம் உடற்திறன் போட்டி, அதுக்கப்புறம் இந்த சிறப்பு மதிப்பெண் வழங்குறாங்களா என்சிசி இந்த மாதிரி சர்டிஃபிகேட் வச்சு. ஸோ அதை வச்சு மெரிட்டில் உங்களை எடுக்கிறாங்க. ஸோ நீங்கள் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்தபடி அதை வச்சு எடுக்கிறாங்க. ஸோ அதுக்கு பிறகு வந்து மருத்துவ பரிசோதனை செஞ்சு உங்களுக்கு போஸ்டிங் போடுறாங்க. ஸோ தேர்வு கட்டணம் பொறுத்த வரைக்கும் நூற்றி முப்பது ரூபா. ஸோ ஆன்லைன் டிரான்சாக்ஷன் நீங்கள் பண்ணிக்கலாம். Debit card, credit card, online net banking, இல்லை எஸ்பிஐ செல்லான்லாம் கட்டிக்கோங்க. ஸோ ஸ்டார்டிங் டேட் வந்து எட்டு மூணு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஒரு மாதம் டைம் இருக்குது. எட்டு ஏப்ரல் எட்டு வரைக்கும் டைம் இருக்குது.
ஸோ இது வரைக்கும் நம்ம நோட்டிஃபிகேஷனை பார்த்தோம். ஸோ இப்போ வந்து அந்த தகவல் கையேடு, அதாவது ப்ரோச்சரை பார்க்க போகிறோம். இதில் நோட்டிஃபிகேஷனில் உள்ள தகவலுக்கு விளக்கங்கள் இதில் இருக்கும். ஸோ இந்த படிவம் ஒன்று, படிவம் ரெண்டு, படிவம் மூணுன்னு ஸ்போர்ட்ஸ் கோட்டாக்கு சொன்னோம்ல, ஸோ அதை பற்றின விவரம் இது இந்த ப்ரோச்சரில் மூணாவது பக்கத்தில் இருக்குது, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் கோட்டாவில் யாருக்குன்னா முன்னுரிமை, எந்த வரிசையில் முன்னுரிமைனா ஃபஸ்ட்டு வந்து பன்னாட்டு விளையாட்டு போட்டிகள் பதக்கம் பெற்றவர் அந்த ரேஞ்சில் இருந்து அவங்க அந்த ப்ரிஃபரன்ஸில் முன்னுரிமை கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அப்ளை பண்ணுறீங்கன்னா ஒரு ரெண்டு கதை புக்கு கொடுத்துருக்காங்க, நோட்டிஃபிகேஷன் ப்ரோச்சர் ரெண்டுமே ஒரு கதை மாதிரி படித்து பார்த்துட்டு நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா நிறைய கொடுத்துருக்காங்க. ஸோ ரிட்டன் இப்போ முடிஞ்ச பிறகு உங்களுக்கு உடல் தகுதி தேர்வு இருக்குது. இதில் நீங்கள் செலக்ட் ஆனதான் அதுக்கு பிறகு உடல் திறன் போட்டி வைக்கிறாங்க. ஃபஸ்ட்டு எல்லாத்தையுமே ஓட விட்றாங்க, நீங்கள் அந்த டைமுக்குள்ளே நீங்கள் ஓடணும். ஸோ இந்த டீட்டெயில் ஆல்ரெடி நம்ம இந்த வீடியோவில் பார்த்துட்டோம். ஸோ எக்ஸ்ட்ரா டீட்டெயில் பார்ப்போம். உடல் திறன் போட்டியை பொறுத்த வரைக்கும் ஆண்களை பொறுத்த வரைக்கும் கட்டாயம் கயிறு ஏறணும். கயிறு ஏறுதலை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து அஞ்சு மீட்ரு ஏறினீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு நட்சத்திரம், ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க, அதாவது ரெண்டு மார்க்கு. ஆறு மீட்ரு ஏறினீங்கன்னா டூ ஸ்டார் கொடுக்குறாங்க, அஞ்சு மார்க்கு. ஸோ இந்த ஸ்டேஜில் வந்து இந்த கயிறு ஏறுதலில் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டாராட்டம் எடுத்தே ஆகணும். அப்படி இல்லை அப்படி எடுத்தால் தான் அடுத்த ஸ்டே இதுக்கு நீளம் தாண்டுதலுக்கு போவீங்க. ஸோ இந்த மாதிரி நீங்கள் கட்டாயம் ஒரு ஸ்டார் கட் குறைஞ்சபட்சம் எடுத்தே ஆகணும். ஸோ நீங்கள் நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல் நீங்கள் சூஸ் பண்ணிக்கலாம். நீளம் தாண்டுதலை பொறுத்த வரைக்கும் மூணு புள்ளி எண்பது மீட்ரு நீங்கள் வந்து தாண்டினீங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க, அதாவது ரெண்டு மார்க்கு. ஸோ நான் four point five zero metre நீங்கள் தாண்டிங்கன்னா உங்களுக்கு வந்து அஞ்சு மார்க் கொடுக்குறாங்க. உயரம் தாண்டுதலை பொறுத்த வரைக்கும் one point two zero metre நீங்கள் தாண்டினீங்கன்னா உங்களுக்கு டூ ஒரு one star. One point four zero metre தாண்டினீங்கன்னா உங்களுக்கு டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. ஓட்டத்தை பொறுத்த வரைக்கும் ரன்னிங்கு நூறு மீட்ரு அல்லது நானூறு மீட்ரு. நூறு மீட்டரை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பதினஞ்சு வினாடியில் க கடந்தீங்கன்னா ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. பதிமூணு புள்ளி ஃபைவ் ஜீரோ வினாடியில் கடந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. அதே நானூறு மீட்டர் ஓட்டத்தில் எண்பது வினாடியில் நீங்கள் கடந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. எழுபது வினாடியில் கடந்தீங்கன்னா உங்களுக்கு டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. கயிறு ஏறும்போது நீங்கள் கையை மட்டும் தான் யூஸ் பண்ணி ஏறணும், காலை வச்சு ஏறக்கூடாது. ஸோ நீளம் தாண்டுதல் அல்லது உயரம் தாண்டுதல் உங்களுக்கு வந்து ரெண்டு சான்ஸ் கொடுப்பாங்க. எதில் நீங்கள் அதிகமாக வச்சுருக்கீங்களோ அதை எடுத்துக்கோங்க. ஸோ கயிறு ஏறுதல் மற்றும் ரன்னிங்கில் வந்து ஒரே ஒரு சான்ஸ் தான். ஸோ அடுத்து பெண்களுக்கு பார்ப்போம். அவங்களுக்கு நீளம் தாண்டுதல் மூணு மீட்ரு தாண்டினாங்கன்னா அவங்களுக்கு ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. Three point seven five metre அதுக்கு மேலே தாண்டினாங்கன்னா அவங்களுக்கு வந்து டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. குண்டு எறிதல் அல்லது கிரிக்கெட் பந்து எறிதல். ஸோ இந்த போட்டியில் வந்து குண்டு எறிதல் நாலு கிலோ குண்டு எறிவாங்க. அவங்க வந்து four point two five metre அவங்க எரிஞ்சாங்கன்னா ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. Five point five zero metre எரிஞ்சாங்கன்னா two star கொடுக்குறாங்க. கிரி அல்லது கிரிக்கெட் பந்து எரிஞ்சாங்கன்னா பதினேழு மீட்ரு எரிஞ்சாங்கன்னா ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. இருபத்தி நாலு மீட்ரு எரிஞ்சாங்கன்னா டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. ரன்னிங்கை பொறுத்த வரைக்கும் நூறு மீட்ரு ஓடினாங்கன்னா பதினேழு புள்ளி ஐம்பது வினாடியில் ஓடினாங்கன்னா ஒரு ஸ்டார் கொடுக்குறாங்க. பதினஞ்சு புள்ளி ஐம்பது வினாடியில் ஓடினா டூ ஸ்டார் கொடுக்குறாங்க. இரநூறு மீட்டர் ரன்னிங்கில் முப்பத்தெட்டு வினாடியில் ஓடினாங்கன்னா ஒரு ஸ்டார், முப்பத்தி மூணு வினாடியில் ஓடினா ரெண்டு ஸ்டார். ஸோ ரன்னிங்கில் பொறுத்த வரைக்கும் பெண்களுக்கு ஒரே வாய்ப்பு தான் வழங்க கொடுக்குறாங்க. ஸோ நீளம் தாண்டுதல், குண்டு எறிதல், கிரிக்கெட் பந்து எறிதல் போன்ற நிகழ்வுகளில் வந்து ரெண்டு சான்ஸ் கொடுக்குறாங்க. ஸோ அதில் எதில் நீங்கள் அதிகமாக பண்ணியிருக்கீங்களோ அதை எடுத்துக்குவாங்க. ஸோ இதே டீட்டெயில் எக்ஸர்விஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, செக் பண்ணிக்கோங்க. ஸோ ஒவ்வொரு நிகழ்விலையும் குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒரு ஸ்டார் கட்டாயம் எடுத்தாகணும். அப்போ தான் நீங்கள் அடுத்த நிகழ்வுக்கு போக முடியும். ஸோ ஒவ்வொரு போட்டியுமே மூணு நிகழ்வாக இருக்குது. ஸோ ஒரு ஒவ்வொரு நிகழ்விலையும் நீங்கள் குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டார் எடுக்கணும். ஸோ குறைஞ்சபட்சம் நீங்கள் ஒவ்வொரு நிகழ்வுலையும் மொத்தம் மூணு இது இருக்குது. ஒவ்வொரு இதுலேயும் ஒரு ஸ்டார்னால் மொத்தம் மூணு ஸ்டார் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ அதிகபட்சமாக நீங்கள் ஆறு ஸ்டார் எடுக்கலாம்.
ஆறு மதிப்பெண் முதல் பதினஞ்சு மதிப்பெண் வரை நீங்கள் எடுக்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு இதில் ஒரு ஸ்டார் எல்லாமே எடுத்துட்டீங்க. கடைசி நிகழ்வு உதாரணத்துக்கு இப்போது குண்டு எறிதல் அந்த மாதிரி இருக்குதா? ஸோ இதில் வந்து மொதல் ரெண்டுலேயும் நீங்கள் ஒரு ஸ்டார் ஒரு ஸ்டார் எடுத்துட்டீங்க. மூணாவதுல நீங்கள் எடுக்கலைன்னா நீங்கள் வந்து தகுதி இழந்துருவீங்க. ஸோ ஒவ்வொரு நிகழ்விலையும் குறைஞ்சபட்சம் ஒரு ஸ்டார் எடுக்கும். ஸோ இந்த தகவல் கையேடில் ப பதினோராவது பக்கத்தில் இந்த சிறப்பு இந்த சர்டிஃபிகேட் என்சிசி என்எஸ்எஸ் இந்த மாதிரி டீட்டெயில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு எக்ஸ்ட்ரா மார்க் கொடுக்குறாங்களா, அந்த டீட்டெயில் கொடுத்துருக்காங்க. ஸோ அடுத்து என்னென்ன சான்றிதழ்னா பதிவை அப்லோட் பண்ணணும் அந்த டீட்டெயில் கேட்டிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. இந்த தகவல் கையேட்டில் பதிமூணாவது பக்கத்தில். ஸோ எதெல்லாம் கொடுக்கணுமோ அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. சிலவங்க என்சிசினா வச்சுருக்க மாட்டாங்க, அப்போ அவங்க கொடுக்க வேண்டிய அவசியம் இல்லை. எதுனா உங்களுக்கு பொருந்துமோ அதெல்லாம் கொடுத்துக்கோங்க. ஸோ அடுத்ததாக இந்த நோட்டிஃபிகேஷன்லேயே, அதாவது இந்த தகவல் கையேட்டில் இருபத்தி மூணாவது பக்கத்தில் வந்து உங்களுக்கு வந்து சிலபஸ் மற்றும் மாடல் கொஸ்டின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி கூட கொடுத்துட்டாங்க. ஸோ பகுதி பார்ட் ஏ பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தமிழ் இருக்குது. தமிழில் எந்த மாதிரினா கேட்பாங்க அந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க. செய்யுள் நூல் இயற்றிய ஆசிரியர்கள் பெயர்கள், செய்யுள் நூல் விவரங்கள், தமிழ் முக்கிய நூல்கள் மற்றும் இயற்றிய ஆசிரியரின் பெயர்கள் மற்றும் இலக்கண குறிப்புகள் இந்த மாதிரி கேட்பாங்க. ஸோ கொஸ்டின் எப்படி இருக்கும் அந்த மாதிரி மாடலும் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி தமிழும் உண்டு, ஆங்கிலமும் உண்டு, கணக்கு உண்டு, பொது அறிவியல் பொது அறிவியல் எந்த மாதிரினா அந்த சிலபஸ் கொடுத்துருக்காங்க, அதுக்கான மாடல் கொஸ்டின் இருக்குது. இந்திய வரலாறுக்கான சிலபஸ் மற்றும் மாடல் கொஸ்டின் இருக்குது. புவியியலை பொறுத்த வரைக்கும் அதுக்கான சிலபஸ் மாடல் கொஸ்டின், இந்திய தேசிய இயக்கம், நடப்பு நிகழ்வு எல்லாத்துக்குமே அதே மாதிரி இருக்குது. பார்ட் ஏல சொல்லியாச்சு. பார்ட் பியை பொறுத்த வரைக்கும் சைக்காலஜி. ஸோ இதுக்கான டீட்டெயில் எல்லாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த கொஸ்டின் எப்படி வரும் அந்த மாடல் கொடுத்துருக்காங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், full details இந்த வீடியோவில் சொல்லியாச்சு. எதுவும் டவுட்ஸ் இருந்தால் கமெண்ட்டில் கேளுங்க. ஸோ அடுத்ததான் அந்த ப்ரிப்பரேஷன் வீடியோ எல்லாமே அடுத்ததான் நம்ம போடலாம். ஸோ என்ன புக்கு படிக்கலாம் எல்லாமே அடுத்த வீடியோவில் நான் சொல்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.